Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி தக்காளி சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி தக்காளி சூப் செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு தக்காளி இதே மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த பட்டை கிராம்பு, அந்த பட்டை வகைகள், அந்த பவுடர், அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அந்த பட்டை கிராம்பு இந்த பவுட்ரு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி களைஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி அதிகப்படுத்திக்கோங்க, கம்மிப்படுத்திக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதை எடுத்து குழம்புல ஊற்றிக்கலாம். குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
மூணு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி இலை தூவிட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி சூப் ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் பெப்பர் போட்டு குடிச்சிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.